டாக்டர் அம்பேத்கரின் நினைவு நாளை முன்னிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னையில் நடைபெறும் விழாவில் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி தூய்மை பணியாளர்களை கௌரவித்தார். அதன் தொடர்ச்சியாக நீலகிரி மாவட்டம் உதகை தனியார் திருமண மண்டபத்தில் மாண்புமிகு அரசு தலைமை கொறடா க. ராமச்சந்திரன் தலைமையில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் முன்னிலையில் தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் விழாவில் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து மாவட்டத்தில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்து இனிப்புகளை வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்வில் உதகை நகராட்சி தலைவர் வாணீஸ்வரி, துணைத் தலைவர் ரவிக்குமார், நகராட்சி ஆணையாளர் ஸ்டாலின் பாபு, குன்னூர் மற்றும் கூடலூர் நகராட்சி ஆணையாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
Gudalur நகராட்சி மேலே வாங்க.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.